வணக்கம். வாழ்வியல் பரிகாரங்கள் அரிய பரிகாரம் ஐந்து. இந்த பரிகாரம் ரொம்ப உங்களுக்கு பணம் செலவழிக்கக்கூடிய பரிகாரமாக கிடையாது. பரிகாரங்கள் எல்லாருக்கும் செயல்படுமா அப்படின்னு கேட்டால் அது அவங்க ஜனனகால ஜாதகத்தை பொறுத்து தான் இருக்குது. இருந்தாலும் அடுத்த வர காலகட்டம் தசாபுத்திகள் இவங்களுக்கு சிறப்பாக இருக்குது அப்படின்னா அதுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் முன்னதாகவே இவங்களுக்கு அது நன்மையாக செயல்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ இந்த பரிகாரம் உங்களுக்கு பெரிய அளவில் எதுவும் பண செலவோ இல்லை பொருள் செலவோ கிடையாது, நேர செலவும் கிடையாது. இது சாதாரணமான செய்யக்கூடிய பரிகாரங்கள் தான். அது என்னென்னங்கிறத பார்க்கலாம். உங்களுக்கு வியாபாரத்திலோ இல்லை தொழிலையோ நல்ல முன்னேற்றம் ஏற்படணுமா? அப்போது தினமும் நீங்கள் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து அரிசி மாவை உருண்டையாக்கி அதை பசுமாட்டிற்கு உணவாக வச்சுக்கிட்டு வாங்க. இதை தொடர்ந்து இப்படி செஞ்சுக்கிட்டே வாங்க. ஆனால் இதை செஞ்சதுக்கப்புறம் நீங்கள் மறுபடியும் தூங்கக்கூடாது. அதே போல் உங்கள் குடும்பத்தில் நிறைய பிரச்சனைகள் இருக்கா? அந்த பிரச்சனைகள் தீர ஞாயிற்றுக்கிழமை அன்று இரவு நீங்கள் தூங்கும் பொழுது காய்ச்சாத பச்சை பாலை சில்வர் டம்ளர் அல்லது வெள்ளி டம்ளரில் ஊற்றி வைக்கணும். இந்த பாலை மூடி வைக்கக்கூடாது. மறுநாள் காலையில் எழுந்து, அதாவது திங்கட்கிழமை காலையில் அந்த பாலை ஒரு கருவேல மரத்துக்கு ஊற்றலாம். அப்படி கருவேல மரம் பக்கத்தில் இல்லாதவங்க ஏதாவது பெரிய மரத்திற்கு அதை ஊற்றிடணும். இதே மாதிரி நீங்கள் தொடர்ந்து செய்து வரும்பொழுது உங்களுடைய குடும்பத்தில் ஏற்படும் பிரச்சனைகள் குறையும். நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடம் இல்லைன்னா தொழில் செய்கிற இடத்துலேருந்து கிளம்பும் பொழுது ஒரு சிட்டிகை உப்பை கதவுக்கு அருகில் ஒரு ஓரமாக வச்சுட்டு கிளம்புங்க. இதனால் நீங்கள் எடுக்கிற வேலைகள் விரைவாகவும் முடியும், வேலை பளுவும் உங்களுக்கு குறையும். அதே போல் உங்களுக்கு எப்பவும் எதிர்மறை எண்ணங்களோ இல்லைன்னா ஒரு விரக்தி மனப்பான்மையோ உங்களுக்கு வீட்டில் ஏற்படுதா? அப்போது உங்கள் வீடை சுற்றி நல்ல வாசனையான நறுமணம் உள்ள மலர்கள் உள்ள செடியோ மரங்களையோ வளர்க்கலாம். அதே போல் வீட்டில் நீங்கள் சந்தனம், பச்சை கற்பூரம், வெட்டிவேர் இது போல் வாசனை பொருட்களை அடிக்கடி பயன்படுத்துவது நல்லது. இதனால் உங்களுக்கு விரக்தி மனப்பான்மை நீங்கி நல்ல ஒரு வைப்ரேட் ஏற்படும். அதே போல் நீங்கள் ரொம்ப தூரம் பயணம் செய்யக்கூடியவங்களா, இல்லை இந்த வான்வழி பயணம், கடல் வழி பயணம் இதெல்லாம் செய்யக்கூடியவங்களா அப்படின்னா சந்திரக்கல், இது வந்து பயணிகளின் கல் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை நீங்கள் வாங்கி உங்களுடைய ஹேண்ட்பேக்லேயோ இல்லைனா மணிபர்ஸ்லேயோ வச்சுக்கிறது ரொம்பவே நல்லது. இதனால் உங்களுக்கு நீங்கள் ட்ராவல் பண்ணும்போது உங்களுடைய பொருள்கள் எதுவும் திருடு போகாமல் இருக்கவும், உங்களுக்கு எந்த ஒரு விபத்துக்களோ இல்லை ஒரு தடங்கள் தா கஷ்டங்கள் இதெல்லாம் ஏற்படாமல் இருக்கிறதுக்கும் இந்த சந்திரக்கல்லை உபயோகப்படுத்தலாம். சரி, இப்போ நான் சொன்ன இந்த அஞ்சு பரிகாரங்களும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு பெரிய அளவில் ஒன்றும் பணம் செலவு பண்ணி செய்யக்கூடிய பரிகாரங்கள் கிடையாது. இதை செஞ்சு பாருங்கள். உங்களுடைய நேரங்காலத்துக்கு ஏற்ற மாதிரி இது உங்களுக்கு எவ்வளோ தூரம் வேலை செய்யும்ன்றது உங்களுக்கே தெரியும். உங்களுடைய ஜாதகங்களில் ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் Rajeshwari jothida nilayam எண் எண்பது எழுபத்தி ரெண்டு தொண்ணூற்றி ஆறு எண்பத்தி ஏழு பூஜ்ஜியம் ஆறு என்ற எண்ணிற்கு என்னை தாராளமாக நீங்கள் தொடர்பு கொண்டு பேசலாம். நன்றி, வணக்கம்.